வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் கொண்டவர்கள் என்றால் உங்கள் குணாதிசயங்கள் மிதுன ராசியின் தனித்துவமான அம்சங்களை முழுமையாக கொண்டிருக்கும். மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் உங்களை ஒரு சுறுசுறுப்பான, பல்துறை ஆற்றல் கொண்ட மற்றும் மிகவும் அறிவுத்திறன் மிக்க நபராக மாற்றுகிறது. இந்த கலவை உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் கொண்ட நீங்கள் இயல்பாகவே அதிக ஆற்றல் மற்றும் சுறுசுறுப்பு கொண்டவர்கள். உங்கள் மனம் எப்போதும் சிந்தனைகளால் நிறைந்திருக்கும். ஒரே நேரத்தில் பல விஷயங்களில் ஈடுபட விரும்புவீர்கள்.
நீங்கள் வேகமாக முடிவுகளை எடுப்பீர்கள், மேலும் எந்தவொரு சூழ்நிலையிலும் எளிதாக பழகும் திறன் உங்களுக்கு உண்டு. உங்கள் பேச்சுத் திறனும் நகைச்சுவை உணர்வும் மற்றவர்களை எளிதில் கவரும். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அறிவை தேடி அலையும் உங்கள் குணம் உங்களை எப்போதும் இளமையாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்கும். ஒரே மாதிரியான வேலைகளை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எப்போதும் புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவீர்கள். உங்கள் ஆளுமை பல பரிமாணங்களைக் கொண்டது. ஒருபுறம் அமைதியாக இருந்தாலும் இன்னொரு புறம் ஒருபோதும் சலிப்படையாதவர் நீங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் ஒரு சுவாரஸ்யமான சூழ்நிலையை உருவாக்கும். நீங்கள் உங்கள் குடும்பத்தினருடன் அதிக நேரம் செலவழிக்க விரும்புவீர்கள். எப்போதும் அவர்களிடம் பேசவும் தகவல்களை பரிமாறிக்கொள்ளவும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் ஒரு சுறுசுறுப்பான, அறிவுபூர்வமான விவாதம் எப்போதும் நடைபெறும். இருப்பினும் சில சமயங்களில் உங்கள் கவனக்குறைவு அல்லது பொறுப்பின்மை குடும்பத்தில் சிறிய கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தக்கூடும். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மீதான அன்பை வார்த்தைகளால் வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தினரின் மகிழ்ச்சிக்காக நீங்கள் எதையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். குடும்பத்துடன் சேர்ந்து புதிய இடங்களுக்கு பயணம் செய்வது, புதிய அனுபவங்களை பெறுவது போன்றவற்றில் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் உங்களுக்கு ஒரு அசுர பலத்தை கொடுக்கும். நீங்கள் தகவல் தொடர்பு, ஊடகம், கல்வி, எழுத்து, விற்பனை, தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரே நேரத்தில் பல திட்டங்களில் வேலை செய்யும் திறன் உங்களுக்கு உண்டு. உங்கள் விரைவான சிந்தனை மற்றும் தகவமைப்பு திறன் சிக்கலான சூழ்நிலைகளை எளிதாக சமாளிக்க உதவும். நீங்கள் ஒரு குழுவில் தலைமை பொறுப்பை ஏற்று மற்றவர்களை ஊக்கப்படுத்துவீர்கள். உங்கள் புதுமையான யோசனைகள் உங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களை தனித்து காட்டும். ஒரே மாதிரியான வேலைகளை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். எப்போதும் புதிய சவால்களை எதிர்கொள்ள விரும்புவீர்கள். நீங்கள் உங்கள் வேலையை நேசிப்பீர்கள். அது உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் நிதி நிலைமையில் ஒரு நிலையற்ற தன்மை இருக்கலாம். மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் காரணமாக நீங்கள் பணத்தை எளிதாக செலவு செய்வீர்கள். புது புது விஷயங்களை வாங்குவதிலும் புதிய அனுபவங்களை சேகரிப்பதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். ஒரே நேரத்தில் பல வழிகளில் வருமானம் ஈட்ட முயற்சி செய்வீர்கள். சில சமயங்களில் அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்கலாம். இது சில சமயங்களில் நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். எனவே உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவதும் நிதி திட்டமிடலை சரியாக மேற்கொள்வதும் அவசியம்.
சேமிப்பை பழக்கப்படுத்திக் கொள்வதும் நீண்ட கால நிதி இலக்குகளை அமைத்துக் கொள்வதும் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் அதை நிர்வகிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் உடல் நலம் பொதுவாக சிறப்பாகவே இருக்கும். இருப்பினும் மனதளவில் நீங்கள் சில சமயங்களில் பதட்டம் மற்றும் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் காரணமாக உங்கள் மனம் எப்போதும் சிந்தனைகளால் நிறைந்திருக்கும். இது மன அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எனவே மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். யோகா, தியானம் அல்லது மனதிற்கு அமைதி தரும் வேலைகளை செய்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சி, விளையாட்டு போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். புதிய உடற்பயிற்சிகளை முயற்சிப்பது, வெளியில் சென்று நடப்பது போன்றவை உங்கள் மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். உங்கள் உடல்நலம் உங்கள் மன அமைதியுடன் நேரடியாக தொடர்புடையது. நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் ஒரு நண்பரைப் போலவே பழகுவீர்கள். மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் காரணமாக உங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் பேசுவதிலும் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் நீங்கள் எப்போதும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கையையும் பின்பற்ற விரும்புவார்கள். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் கொடுப்பீர்கள். நீங்கள் அவர்களை உற்சாகப்படுத்துவீர்கள். அவர்களின் திறமைகளை வெளிப்படுத்த அவர்களுக்கு உதவுவீர்கள். அவர்களுடன் திறந்த மனதுடன் பேசுவது, அவர்களின் கருத்துக்களை கேட்பது, அவர்களை தனிப்பட்ட முறையில் வளர விடுவது போன்றவை உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். உங்களுக்கு பயணம் செய்வது மிகவும் பிடித்தமான ஒன்று. மிதுனத்தின் இரட்டை ஆதிக்கம் காரணமாக நீங்கள் புதிய இடங்களை பார்ப்பதிலும் புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வதிலும் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். ஒரே இடத்தில் இருப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். உங்கள் பயணங்கள் எப்போதும் ஒரு நோக்கத்துடன் இருக்கும். புதிய இடங்களைப் பற்றிய தகவல்களை சேகரிப்பது, புதிய அனுபவங்களை பெறுவது போன்றவை உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கும். உங்கள் பயணத் திட்டங்கள் திடீரென மாறலாம், ஏனெனில் நீங்கள் எதிர்பாராத பயணங்களை விரும்புபவர். பயணம் உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தையும் புத்துணர்வையும் அளிக்கும். நீங்கள் அடிக்கடி பயணம் செய்வீர்கள், அது உங்கள் மனதை விரிவாக்கும். ஒட்டுமொத்தமாக மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னம் கொண்ட நீங்கள் ஒரு சுறுசுறுப்பான, அறிவார்ந்த மற்றும் தகவமைப்பு கொண்ட ஆளுமை. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆற்றலும் உங்களிடம் உள்ளது. உங்கள் வேகமான சிந்தனை திறனும் தகவமைப்பு திறனும் சேர்ந்து உங்களை ஒரு வலிமையான தலைவராக மாற்றுகிறது.
இருப்பினும் சில சமயங்களில் உங்கள் கவனக்குறைவு மற்றும் நிதி நிர்வாகத்தில் ஏற்படும் கவனக்குறைவு போன்றவை உங்களுக்கு சவாலாக இருக்கலாம். மன அமைதியை ஏற்படுத்திக் கொள்வது, நிதி திட்டமிடலை சரியாக மேற்கொள்வது போன்றவை உங்கள் வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றும். உங்கள் ஆளுமை மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக அமையும். நீங்கள் எப்போதும் புதிய விஷயங்களைச் செய்ய ஆர்வமாக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.